ஒரு சிலந்தியும் ஒரு குரங்கும் ஃப்ரெண்டாக இருக்குது. அப்போ ஒரு நாள் அந்த குரங்கு வந்து ஒரு காட்டு வழியாக போகும்போது பார்த்தா ஒரு பூசணி கொடி இருக்குது. அதில் வந்து எக்கச்சக்கமாக காய் வரிசை வரிசையாக பெரிய பெரிய காயாக காய்ச்சி தரையில் கிடக்குது. அப்போ கடவுளை பார்த்து, இவ்வளோ இத்துணூண்டு கொடியில் இவ்வளோ பெரிய காய்களை படைச்சிருக்கிறியே கடவுளே, உனக்கு ஒன்றும் தெரியாதா அப்படின்னு கடவுளை பார்த்து கேட்குது. அப்புறம் அதுக்கு வெயில் தாங்க முடியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்துக்குள்ளே போய் கிளைகளுக்கு இடையில உட்காந்து நல்லா ஜிலு ஜிலுன்னு ஏசி மாதிரி இருக்குது, உட்காந்துட்டு ஹாப்பியாக இருக்குது. அப்போ அப்படியே சுற்றி பார்த்தா அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் நல்லா அழகாக இருக்குது, சிவப்பு சிவப்பாக சின்ன சின்னதாக அழகாக இருக்குது. அதை பார்த்தோன்னே இதுக்கு திரும்ப டவுட் வந்துடுது. திரும்ப கடவுளை கூப்பிடுது, இவ்வளோ பெரிய மரத்தில் இத்தனை இத்தனோண்டு காயை படைச்சிருக்கியே கடவுளே, உனக்கு ஒன்றும் தெரியாதா அப்படின்னு திரும்ப கடவுளை கேட்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு காட்டுக்கு போகும்போது அதுக்கு வந்து வெயில் அடிக்குது. சரி கொஞ்ச நேரம் மரத்து மேலே உட்காந்துக்கலான்னு பார்த்தா எங்கேயும் மரத்தையே காணோம். ஒரு தென்னை மரம் மட்டும் ரெண்டே ரெண்டு மரம் இருக்குது. சரி ஓகே அந்த மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கலான்ட்டு ஏறி போய் பார்த்தா இதுக்கு ஒளிஞ்சிக்கிறதுக்கு இடம் இல்லை, ப்ளஸ்ஸு வெயில் சுள்ளுன்னு அடிக்குது. அப்போ குனிஞ்சு பார்த்தா பெரிய பெரிய தேங்காய் காய்ச்சிருக்கு. அப்போ திரும்ப இது கடவுளை கூப்பிடுது, இவ்வளோ பெரிய மரம், உயரமான மரத்தில் இவ்வளோ இவ்வளோ பெரிய காய்களை படைச்சி கீத்து கீத்தாக இப்படி இலைகளை படைச்சிருக்கியே கடவுளே, உனக்கு ஒன்றும் தெரியாதான்னு திரும்ப கேட்குது. இப்போ வந்து இதுக்கு தனக்கு தான் எல்லாம் தெரியும், கடவுளுக்கே ஒன்றும் தெரில அப்படிங்கிற மாதிரி இதுக்கு ஒரு தான் ஒரு மேதை அப்படிங்கிற மாதிரி இதுக்கு ஒரு ஐடியா வந்துடுது. இது எல்லாத்தையும் போய் ஃப்ரெண்டுக்கிட்ட பகிர்ந்துக்குது. பாரு கடவுளுக்கு இதெல்லாம் தெரியல அப்படின்னு சொல்லி இது மூணு இன்சிடெண்ட்டையும் சொல்லுது. அப்போ அந்த சிலந்தி சொல்லுது, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, அந்த பூசணி கொடி பூசணிக்காயை வந்து கடவுள் பெருசாக படைச்சிருக்காரு, மக்களுக்கு வந்து நல்லா நிறைய காய் கிடைக்கும், ஒரு காயை கட் பண்ணுனா ஒரு பத்து குடும்பம் சாப்பிட்லாம், அந்த மாதிரி காய் படைச்சிருக்காரு, அதனால தான் அதை தரையில் படைச்சி மக்கள் ஈஸியாக அறுவடை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த காலத்தில் வந்து பஸ்ஸு வசதி கார் வசதி இல்லாத போது படைய வீரர்கள் காட்டு வழியாக போகும்போதும் மக்கள் காட்டு வழியாக போகும்போதும் கட்டு சாதம் தண்ணி இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ அந்த படை வீரர்கள் மக்கள் எல்லோரும் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆலமர நிழலில் தான் ஓய்வெடுப்பாங்க. அப்போ வந்து அங்கேயே சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு அப்படி போவாங்க. அதுக்கு அப்போ அந்த இந்த மரத்தில் பெரிய பெரிய காய்கள் இருந்தால் கீழே இளைப்பாறுறவங்க தலையில் உளுந்து அவங்களுக்கு காயம் ஏற்படும். அதனால தான் பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்னு கடவுள் சின்ன பழங்களை படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி தென்னை மரத்தில் வந்து பெரிய பெரிய காய்கள் காய்ச்சி நம்ம மக்கள் நல்லா சாப்பிடட்டும்னு தேங்காயை கடவுள் படைச்சிருக்காரு. தேங்காய் ஒரு டேஸ்டியான ஃபு டேஸ்டியான ஒரு ஃபுட்டு தயாரிக்க தேங்காய் தேவை. அப்போ அதில் போயிட்டு நம்ம பெரிய பெரிய இலைய பறித்து கிளை கிளையாக இருந்ததுன்னா மக்கள் கீழே வந்து நின்று மக்கள் மண்டை மேலே விழுந்து அவங்களுக்கு காயம் வந்துடும். அதுக்காக தான் யாரும் தென்னை மர நிலத்துல தென்னை மர நிழலில் நின்று இளைப்பாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி படைச்சிருக்காரு. ப்ளஸ் நீ இன்னொன்று தெரிஞ்சிக்க, உனக்கு தான் ஒன்றும் தெரியல. இப்போ நீ என்ன எடுத்துக்கிட்டீன்னா எக்ஸ்ட்ராவாக இதையும் தெரிஞ்சிக்க. என்ன எடுத்துக்கிட்டீன்னா நான் வந்து மேலேருந்து ஒரு நூல் விடுவேன். அந்த நூல் பார்த்தீன்னா உங்கள் கண்ணுக்கு கூட தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். அதை கீழே வரைக்கும் கொண்டுட்டு வந்து அது என்னோடய வெயிட்டை வந்து நான் தொங்கிக்கிட்டே வருவேன். என்னோடய வெயிட்டை தாங்குகிற அளவுக்கு தான் அந்த நூல் இருக்கும். அப்போ கடவுளுக்கு எல்லாம் தெரியும். அந்த மாதிரி நூல் விட்டு அதை தான் நான் எடுத்துகிட்டு போய் வலையாக கட்டி நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். கடவுளுக்கு எல்லாம் தெரியும், அவருக்கு யாருக்கு எதை கொடுக்கணும்னு தெரியும். நீ வந்து கடவுளை பேசுகிற அளவு நீ பெரிய ஆள் கிடையாது, இன்னையிலேருந்து கடவுளை நீ எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி புத்திமதி சொல்லுது. இதுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னா, யார் யாருக்கு என்ன விதிச்சிருக்கோ அதுதான் வந்து அவங்கவுங்களுடைய விதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ கடவுளுக்கு தெரியுமா, இவங்களுக்கு பணத்தை கொடுக்கணும், இவங்களுக்கு நகையை கொடுக்கணும், இவங்களுக்கு துன்பத்தை கொடுக்கணும் இப்படிங்கிறதெல்லாம் கடவுளுக்கு தெரியுமா. எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கும்னு சொல்லுவாங்க.